Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ரெண்டாவது வசனம், மூன்றாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அல்லேலூயா. சங்கீதம் சங்கீதத்தை ஆறு ஆரம்பிக்கும் போதே சங்கீதம் பாருங்க எப்படி ஆரம்பிக்குது. த தலைப்பே பாருங்க, துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்கக்கூடாதுங்க. வாலிபர்களாக இருந்தாலும் சரி, சிறு எந்த அது சகோதர சகோதரிகளாக தாய்மார்கள் யாராக இருந்தாலும் சரி பாருங்க, துன்மார்க்குடைய ஆலோசனையில் கர்த்தருடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும், உட்காரவும் கூடாதாங்க. பாருங்க, துன்மார்க்குடைய ஆலோசனையில் நாம் என்ன பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாது. வாலிப பிள்ளைகள் நல்லா கவனிங்க, வாலிபர்கள். அப்போ பாவிகளுடைய வழியில் நில்லக்கூடாதுங்க. அந்த பாவிகளோட வழியில் நின்றீங்கன்னா அந்த அவர்கள் செய்கிற பாவத்தை உங்களையும் தூண்டுவான். அல்லேலூயா. பரியாசக்காரர் உட்கார் இடத்தில் உட்கார், ஒருவரை பரியாசம் பண்ணுவார்கள். அப்போ அந்த அவர்களை மற்றவர்களை நீங்கள் பரியாசம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல அவர்களோடு சேர்ந்து நீங்களும் பரியாசம் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. அதை தேவன் விரும்புகிறதில்ல. பாருங்க, கர் என்னை எதில் பிரியமாக இருக்காருமா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ தான் எப்படி இருப்பான், அவன் நீர்க்காலங்களின் ஓரமாய் நடபட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுறாதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அப்ப அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. எப்போ வாய்க்கும்னா துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்கக்கூடாது. அல்லேலூயா. பாவிகளுடைய வழியில் நம்ம நில்லவே கூடாதுங்க. பரியாசக்காரர் உட்கார்ந்து உட்கார்ந்து கொண்டு பாருங்க, அநேகரை பார்த்தீங்கன்னா அங்காங்கே உட்கார்ந்து மற்றவர்களை பற்றி குறை பேசி கொண்டு, மற்றவர்களை பற்றி என்ன பண்ண பரியாசம் பண்ணி கொண்டு அப்படியெல்லாம் இருப்பார்கள். அந்த இடத்துல நம்ம உட்காரக்கூட கூடாதுங்க, நிற்கவும் கூடாது, உட்காரவும் கூடாது. அல்லேலூயா. அப்படியா இருந்து வேதத்தில் பிரியமாக இருக்கணும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியம். அப்போ வேதத்தில் தியானமாக இருங்க, வேதத்தை படி படிங்க, வேதத்தை வாசிங்க, தியானிங்க, கர்த்தரோடு இருங்க. அப்போ தான் அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் கனியை தந்து இலையுறாத மரம். பாருங்க, ஒரு மரத்தில் இலை உ உதிர்ந்துட்டா அந்த மரத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த மொட்டை அப்படியே மொட்டை அப்படியே பட்டு போனது போல் இருக்கும். ஆனால் இலைகள் அந்த மரத்தில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்கும். அதே போல தான் உங்களை செழிப்பாய் இலையுறாத மரத்தை போல உங்களை நடத்துகிற தேவனா எப்பன்னா கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கும் பொழுது. அல்லேலூயா. உங்களுக்கு வேலை முடிஞ்சிட்டா என்ன பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க. டயத்தை வேஸ்ட் பண்ணாதபடி தேவையற்ற கதைகளை பேசாதபடி கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருங்க. கர்த்தருடைய வேதத்தை வாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரம். யான் நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.